அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளே, PGTRB அலகு 3 தொல்காப்பிய சொல்லதிகாரத்தோட கிளவியாக்க இயலின் முதல் பகுதியை இன்றைய காணொலியில பார்க்கலாம். உயர்திணையும் அக்ரணையும் குறித்து விளக்குக அப்படிங்கிறப்போ கிளவியாக்கத்துல திணை பத்தி பேசுறார். உயர்திணை என்பனார் மக்கற் சுட்டே, அக்ரணை என்பனார் அவரல பிறவே ஆயிரு திணையின் இசைக்குமான சொல்லே அப்படிங்கிறார். ஒரு சொல் அப்படிங்கிறது எப்படி இருக்கணும் அப்படிங்கிறப்போ இரண்டு திணைகளில் ஏதேனும் ஒரு திணையை குறித்து வருவதாக அந்த சொல் இருக்கணும். அந்த இரண்டு திணைகள் என்னென்ன அப்படின்னு பார்க்குறப்போ உயர்திணை, உயர்திணை என்பனார் மக்கள் சுட்டே, மக்களை குறிக்கக்கூடிய திணை உயர்திணை. அக்ரணை என்பனார் அவரால் பிறவே, மக்கள் அல்லாத பிற அனைத்தும் அக்ரணைக்குள்ள வந்துரும். இந்த இரண்டு திணையில் எதையாவது ஒன்றை குறிப்பதாக ஒரு சொல் அப்படிங்கிறது இருக்கணும். அடுத்து உயர்திணையின் மூன்று பால் குறித்து விளக்குக அப்படின்னு சொல்லி சொல்றப்போ உயர்திணையோட உட்பிரிவாக தான் நம்ம பாலை பார்க்குறோம் இல்லையா? அந்த ஐம்பாலில் வந்து உயர்திணைக்கான பால் அப்படின்னு சொன்னால் மூன்று வகை பால். அது குறித்த விளக்கம் அப்படின்னு பார்க்கும்போது ஆடு அரிசொல் மகடு அரிசொல் பல்லோர் அறியும் சொல்லோடு சிவனி அம்முப்பார்ச்சொல் உயர்திணை அவ்வே அப்படிங்கிறாங்க. ஆண்பாலை எறியக்கூடிய ஆண்பால் பெயரும், பெண்பாலை எறியக்கூடிய பெண்பால் பெயரும், ஆணும் பெண்ணும் கலந்த மக்கள் கூட்டத்தினை குறிக்கக்கூடிய பலர்பால் அறியக்கூடிய சொல் என்ற பால் அடிப்படையில் உயர்திணை சொற்கள் வந்து மூன்று பாலாக வகைப்படுத்தப்படுகிறது அப்படிங்கிறாரு. அப்போ அக்ரணையில் இரண்டு பால் குறித்து விளக்குக. ஐம்பாலில் முதல் முப்பால் வந்து உயர்திணைக்கு போயிடுச்சு அப்படின்னா அடுத்து இருக்கக்கூடிய இரண்டு பால்களும் அக்ரணைக்குரியது. ஒன்றறி சொல்லே பலவரி சொல்லென்று ஆயிரு பார்ச்சொல் அக்ரணை அவ்வே அப்படிங்கிற. ஒன்றனை அறிந்து வரக்கூடிய ஒன்றன் பாலும் பலவற்றை அறிந்து வரக்கூடிய பலவின் பாலும் அக்ரணை அப்படிங்கிற திணைக்குள்ள அடங்கிரும் அப்படிங்கிறதை இங்கே விளக்குறாரு. பேடி தெய்வம் குறித்து சொற்கள் குறித்து விளக்குக. பேடி தெய்வம் முதலில் சொற்கள் குறித்து விளக்குக அப்படிங்கிறப்போ பெண்மை சுட்டிய உயர்திணை மருங்கின் ஆண்மை திரிந்த பெயர்நிலை கிளவியும், தெய்வம் சுட்டிய உயர்திணை மருங்கின் இவ்வென அறியும் அந்தம் தமக்கிழவே உயர்திணை மருங்கின் பலர்பால் பிரிந்திசைக்கும் அப்படிங்கிறாங்க. அதாவது பெண்மை தன்மை உயர்ந்திருக்கக்கூடிய ஆண்மை திரிந்த பெயர் சொல்லாலும் தெய்வத்தை குறித்த பெயர் சொல்லாலும் இதெல்லாம் சுட்டி காட்டக்கூடிய சொற்களை வந்து ஈரெழுத்தை பெறுவதில்லை, அவை உயர்திணைக்குரிய பாலாய் வேறுபட்டு ஒலிக்கும். அது உயர்திணைக்குரியதுதான் அப்படிங்கிறாங்க. அது அக்ரணையா நம்ம கருத முடியாது. பெண்மை சுட்டிய உயர்திணை மருங்கின் ஆண்மை திரிந்த பெயர்நிலை கிளவியும் தெய்வம் சுட்டிய உயர்திணை மருங்கின் பேடி வந்தான், பேடர் வந்தார், பேடியர் வந்தார் அப்படிங்கிறதான் சொல்றப்போ தொல்காப்பியர் உரையாசிரியரான சேனாவரையர் காலத்திலே வந்து பேடியர் அப்படிங்கிற சொல்லை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இன்றைக்கி வந்து நம்ம அதை வந்து திருநங்கையர், திருநர் அப்படிங்கிற சொல்லை நம்ம அதை பயன்படுத்திகிட்டு இருக்கோம் இல்லையா? இங்கே பெண்மை திரிதல் அப்படிங்கிறப்போ பெண்மைத்தன்மை நீங்கிய, ஆண்மை திருந்தங்கிறப்போ ஆண்மைத்தன்மை நீங்கிய, இது இருந்தாலும் அதை வந்து உயர்திணையாக தான் எடுத்துக்கணும் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி தெய்வம் சுட்டிய உயர்திணை மருங்கின் தெய்வ பெயர்களையும் உயர்திணையாக நம்ம எடுத்துக்கலாம். ஆண்பால் ஈறு குறித்து விளக்குக அப்படிங்கிறப்போ நகான் ஒற்றை ஆடு அரிசொல், ஆண்பாலை குறித்து வரக்கூடியது நகர ஒற்றாகிய ஆண்பால் எழுத்து வந்து ஆண்பாலை குறித்து வரும். பெண்பால் ஈறு குறித்து விளக்குகனா லகான் ஒற்றை ஆடு அரிசொல், நகரத்தில் முடியக்கூடிய நகர ஒற்று பெண்பாலை அறிவிக்கும் சொல்லாக வருகிறது. பலர்பால் ஈறு குறித்து விளக்கு. அப்போ ஆண்பால் நகரத்தில் முடியும், பெண்பால் நகரத்தில் முடியும்னா பலர்பால் எப்படி முடியும்? ரகான் ஒற்றும் பகரக்கிழவியும் மாறை கிளவி உளப்படம் ஒன்றும் நேரத்தோன்றும் பலரறி சொல்லே அப்படிங்கிறாங்க. ரகான் ஒற்றும் பகரமும் மாறு என்னும் இடைச்சொல்லும் உண்டனர், உண்பர், உண்ப, கொன்மார், தாய்மார், தோழிமார், இது எல்லாமே பலர்பாலை உணர்த்தக்கூடியது. ரகான் ஒற்றும் பகர இறுதியும் மாறை கிளவியும் பலர்பாலுக்கு உரிய ஈராக வரும் அப்படிங்கிறாங்க. அடுத்து ஒன்றன்பால் ஈறு குறித்து விளக்குக அப்படிங்கிறப்போ ஒன்றரை கிளவி தரட ஊர்ந்த குன்றிய லுகரத்து இறுதியாகும் அப்படிங்கிறாங்க. அதாவது ஒன்றன்பால் அப்படிங்கிறது தகரத்தில் முடியலாம், ரகரத்தில் முடியலாம், டகரத்தில் முடியலாம். இந்த ஒற்றுக்களை ஊர்ந்த குற்றிய லுகரத்தை, இந்த ஒற்றுக்கள் ஊர்ந்த குற்றிய லுகரம்னா தாக்கு தூ ராக்கு ரு டாக்கு டு, இப்போ தூ ரு டு இந்த மூணையும் இறுதியாக கொண்டு வரும். உண்டது, உண்ணா நின்றது, உண்பது, கூவிற்று, போயிற்று, உண்டு, கரிது, கோடின்று அப்படின்னு சொல்லி ஒன்று அது அப்படின்னு வர்றதெல்லாம். அப்போது குற்றியலுகரத்தில் தூ ரு டூன்னு முடியக்கூடிய குற்றியலுகரங்கள் ஒன்றன் பால் ஈராக வரும். பலவின் பால் ஈறு குறித்து விளக்குக அப்படின்னு பார்க்குறப்போ ஆ ஆவ என வருவும் இறுதி அப்பால் மூன்றே பல வரி சொல்லே அப்படிங்கிறார். அதாவது பலவின் பால் சொற்கள் ஆ குறில் அ ஆ வ என இறுதிகளை பெற்று வரும். உண்டன, உன்றா, உண்ணா நின்றன, உண்பன, அகர வினை இறுதி. அடுத்து அகர வினை குறிப்புன்றப்ப கரிய நெடிய அப்படிங்கிறது. அடுத்து அகர இறுதியாக பல சில, வகர இறுதினா உண்குவ தின்குவ. இப்போ ஆ அ வ முதல்ல இருந்து குறிலா வரணும், அங்கே நெடிலா போட்டிருக்கேன், அதை நம்ம மாற்றிக்கலாம். அடுத்தது மேற்கூறிய ஈர்கள் வினையிலும் வருதல் குறித்து எழுதுக. இது வந்து பெயரில் மட்டும்தான் வருமா அப்படின்னு பார்க்குறப்போ வினையிலையும் வரும். இருதினை மருங்கின் ஐம்பால் அறிய ஈற்றில் நின்று சேர்க்கும் 11 எழுத்தும் தோற்றம் தாமே வினையோடு வருமே அப்படிங்கிறார். மேலே சொன்ன அந்த 11 ஈர்கள் எதுக்கு இறுதியாக வரும்னு சொன்னோம் இல்லையா, அந்த 11 ஈர்களும் இறுதினையிலும், இறுதினா உயர்தினையிலும் வரும், அக்ரிணையிலும் வரும். ஆண்பால் பெண்பால் பலர்பால் ஒன்றன்பால் பலவின்பால் ஆகிய 5 பால்களுக்கும் அறிவதாக வரும். இவை பெயரோடு வருவது சிறுபான்மை தான், வினையோடு வருவது தான் பெரும்பான்மையாக இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. இன்னு இல்லு இரு ப மார் இது 5 வந்து உயர்திணைக்குரியது. து ரு டு அ ஆ வ இது ரெண்டும் அக்ரிணைக்குரியது. இந்த 11 பெயர்லையும் வரும் வினையிலையும் வருங்கிறாங்க. அடுத்து பெயரும் வினையும் ஒத்த பாலில் வருதல் குறித்து விளக்குங்கிறப்ப வினையில் தோன்றும் பாலரி கிளவியும் பெயரில் தோன்றும் பாலரி கிளவி மயங்கல் கூடா தம்மரபினவே அப்படிங்கிறார். ஒரு தொடர் அமைச்சு எழுதுறப்ப வினையை சுற்றி வரக்கூடிய பாலரி கிளவியும் பெயரில் தோன்றக்கூடிய பாலரி கிளவியும் மயங்கி வருதல் கூடாது. பாகன் வந்தாள் அப்படின்னு வரக்கூடாது. பாகன் வந்தான், தைமகள் வந்தாள், அவர் வந்தார் அப்படின்னு சொல்லி திணையும் பாலும் இணைந்து வரும். உயர்திணைக்கு அப்படின்னா உயர்திணைக்குரிய 3 பால்ல ஏதோ ஒன்று தான் வரணும். அக்ரினா அக்ரிணைக்குரிய 2 பால்ல ஏதோ ஒன்று தான் வரணும். அங்கே மாறி வரக்கூடாது அப்படிங்கிறாங்க. அடுத்து பேடி என்னும் சொல் இம்முறையில் அமையும் வகை குறித்து. அப்போ பேடிங்கிறதே ஆண்மை தெரிந்த பெயர்நிலை கிளவி ஆண்மை அரிசொற்கு ஆகிட நின்று. அது ஆண்மை தெரிந்த பெயராக இருந்தாலும் அது ஆண்மைக்குரிய சொல்லாதான் வரும். இப்போ அது உயர்திணைக்குள்ளே தான் நம்ம வச்சு பார்க்கணும். உயர்திணையில் ஆண் பாலுக்குரியதாக அதை நம்ம வச்சு பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. பால் அறிய மாட்டாத பேடி என்னும் உயர்திணை மருங்கிய பால் பிரிந்து இசைக்கும் போது ஆண் பாலாக இசைப்பதில்லை, அது பெண் பாலாக இசைத்தது. பேடி வந்தால் அப்படின்னு சொல்லி சொல்லணுங்கிறாங்க. இன்னைக்கு வந்து நம்ம அந்த வழக்கத்தில் நம்ம பயன்படுத்துறது இல்லை. அந்த வந்து தொல்காப்பியர் காலத்திலே சொல்கிறாங்க, ஆண் தன்மை அதிகமாக இருந்துச்சுன்னா அது ஆண் பாலாக தான் எடுத்துக்கணும் அப்படிங்கிறப்போ இங்கே ஆண்மை திரிந்த பெயர்நிலை கிளவி அப்படிங்கிறப்போ அவன் ஆண்மையிலேருந்து திரிஞ்சுட்டான், அதனால பெண் பாலாக மாறிடுறதுனால பேடி வந்தால்னு வச்சுக்கலாம் அப்படிங்கிறது சேனாவரையர் கூறக்கூடிய விளக்கம். அடுத்து வினாவும் விடையும் அமையும் வகை குறித்து விளக்குக அப்படின்னு பார்க்குறப்போ அடுத்து வரக்கூடிய நூற்பாக்கள் எல்லாம் வினா எப்படி இருக்கணும் விடை எப்படி இருக்கணுங்கிறத விளக்குறதுனால தனித்தனியாக வினாக்கள் கொடுக்காம ஒரே வினாக்களுக்குள்ள இத்தனை நூற்பாவும் அதுக்கு விடையாக கொடுத்துருக்காங்க. அந்த வகையில் செப்பும் வினாவும் வளால் ஓம்பல் அப்படிங்கிறாங்க. இப்போ ஒரு சொல் பேசுகிறப்ப எப்படி இருக்கணும் அப்படிங்கிறப்போ ஒன்று கேள்வி கேட்குறதா இருக்கணும், இல்லைன்னா பதில் சொல்கிற மாதிரி இருக்கணும். அப்படி தான் பேச முடியும் இல்லையா? பேசும் மொழி அனைத்தும் சொல்வதாகவும் வினவுவதாகவும் அமையணும். செப்பு அப்படிங்கிறத விடையாக எடுத்துக்கலாம், அந்த வினாவுக்கான விடையாக எடுத்துக்கலாம், வினா என்பதை கேள்வியாக எடுத்துக்கலாம். அடுத்து வினாவும் செப்பே வினா எதிர் வரினே. சரி, வினவிய பொருளை விளக்குறதுக்கு பதில் மொழியாக விடையாக இன்னொரு வினாவை எழுப்பலாம், அதையும் வந்து நம்ம வந்து விடையாக தான் எடுத்துக்கணும். வினா எதிர் வினாதல் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுவும் விடை தான், எதிர்மறையாக தான் நேர்மறையாக தான் சொல்லணும் அவசியம் இல்லை, எதிர்மறையாகவும் வரலாம் அப்படிங்கிறாங்க. அடுத்து செப்பே வழி இயனும் வரைநிலை இன்றே அப்பொருள் புணர்ந்த கிளவியான என்கிறது அடுத்த விளக்கம். செப்பே வழி இயனும் சொல்றாங்க. அதாவது பதில் சொல்லக்கூடிய செப்பு வழுவி வந்தாலும் விடை வந்து தவறாக வந்தாலும் கடிந்தொழுகப்படுவதில்லை, அதாவது குற்றமாக எடுத்துக்க வேண்டாம், அது வினவிய பொருளை ஒருவாறு அறிவுறுத்துவதால் ஏற்றுக்கொள்ளலாம். நாம ஒரு பதிலை எதிர்பார்த்து ஒரு கேள்வி கேட்குறப்போ அந்த பதில் எதிர்பார்த்த பதில் வரல அப்படிங்கிறதுக்காக இது வந்து விடை இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது, அதையும் ஏற்றுக்க தான் வேணும் அப்படிங்கிறாங்க. செப்பே வழி இயனும் வரைநிலை இன்று, நாம் எதிர்பார்த்த பதில் வராட்டியும் அந்த கேள்விக்கான பதிலை வந்து அதை அந்த அவங்க சொன்ன விளக்கத்தை நம்ம எடுத்துக்கணும். அடுத்து செப்பினும் வினாவினும் சினைமுதற் கிளவிக்கு அப்பொருளாகும் உரல் துணை பொருளே அப்படிங்கிறாங்க. அது விடையா இருந்தாலும் சரி வினாவா இருந்தாலும் சரி ஒப்பீட்டிற்காக உவமைகளை சேர்த்து சொல்லுவாங்க. அப்போது அப்படி சொல்றப்போ சினையோடு சினையும் முதற்பொருளை முதற்பொருளோடும் ஒப்புமை செய்தல் வேண்டும். அப்போது உரல் பொருள் துணை பொருளும் அல்லா பொருளாக அமைவது நல்லது. இப்போ ஒப்பிடுறப்போ அதோட பொதுத்தன்மை உள்ள பொருளை தான் நம்ம ஒப்பிடுவோம் இல்லையா? அப்போ சினைய சினையோடையும் முதல முதலோடையும் ஒப்பிடுறது தான் சிறப்பு அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. அதை உறழ்ந்து சொல்கிறது சிறப்பாக இருக்காது. அடுத்து வழக்கை பற்றி பேசுகிறப்போ இயல்பு வழக்கும் தகுதி வழக்கும் குறித்து விளக்குங்கிறப்ப தகுதியும் வழக்கும் தளியென ஒழுகும் பகுதி கிளவி வரைநிலை. ஒரு சொல் அப்படிங்கிறப்ப எப்படி இருக்கலாம்? இந்த சொல்ல இயல்பு வழக்கில் சொல்லலாம் அல்லது செய்யுள் வழக்கில் சொல்லலாம் இல்லையா? அதப்போ தகுதி வழக்கு அல்லது இயல்பு வழக்கு இந்த ரெண்டுல சொல்லலாம் அப்படிங்கிறாங்க. தகுதி பற்றியும் வழக்கு பற்றியும் நடக்கும் இலக்கணத்தில் வந்து சொல்லு வந்து ரொம்ப முக்கிய இடம்பெறுது. தகுதி என்பது அப்பொருளுக்குரிய சொல்லால் சொல்லுதல் அப்படிங்கிறாங்க. அடுத்து வந்து வழக்கு என்பது காரணமின்றி வழங்கற்பாடே பற்றி வருவது என்பார். அதை இயல்பாக வருவது. இதற்கு சான்று அப்படிங்கிறப்ப ஆடு கருப்பாக இருந்தாலும் அதை வெள்ளாடு அப்படின்னு சொல்லி சொல்றது. தகுதி வழக்கு அப்படிங்கிறப்ப இது வந்து இயல்பு வழக்கு. தகுதி வழக்கு அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். மங்கள மரபில் கூறுதல், இடக்கரடக்கி கூறுதல், குழுவுக்குறி. இப்போ இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு என்று வழக்கு வந்து இரண்டாக பிரியுது. எல்லா சொல்லும் இந்த ரெண்டு வகைக்குள்ளே அடங்கிரும் அப்படிங்கிறாங்க. அடுத்து வழக்கும் செயலும் குறித்து விளக்குங்க. இப்போ இனச்சுட்டில்லா பண்புக்குள் பெயர் கொடை வழக்காரல்ல செய்யுளாரே என்கிறது நூற்பா. ஒரு பொருளுக்கும் இனம் சுட்டு இல்லாத பண்புகள் பெயரை கொடுத்தல் வழக்கு நெறி அல்ல, செய்யுள் நெறியே ஆகும். தாமரை அப்படிங்கிற சொல் செம்மை என்ற பண்புகள் பெயர் கொடை அடைமொழி பெற்று செந்தாமரை என்றாயிற்று. இதில் செம்மை என்பது அதோட இனத்தை குறித்து வந்துச்சு. ஆனால் வெண்ணிலவு என்பது இனம் குறிக்காது. ஏன்னால் கருப்பு நிலவு அப்படிங்கிறது செந்நிலவுங்கிறது ஒன்று இல்லை. அதனால இதை வந்து பண்போடு ஒத்து வரப்போ அதை ஏற்றுக்கலாம் அப்படிங்க. இனம் இருக்கக்கூடிய பண்பு பெயர்களாகத்தான் இருக்கணும். இன சுட்டில்லாத பண்பு பெயர்களை ஏற்றுக்க முடியாது. அடுத்து இயற்கை பொருளை கூறும் முறை குறித்து விளக்குங்க. அப்போ இயற்கை பொருளை இற்றென கிளத்தல் அப்படிங்கிறாங்க. தன் இயல்பில் தெரியாது நிற்கும் இயற்கை பொருள்களை கூறும்போது அதன் இயல்பை கூறும்போது இத்தன் மீது என கூறுதல் வேண்டும். நிலம் வலிது, நீர் தண்ணிது, தீ வெய்யது, உயிர் உணரும் அப்படின்னு சொல்லி அதோட இயல்பா உள்ளவாறே சொல்லணும். இயற்கை பொருளை சொல்றப்போ இயல்போட சொல்லணும். இப்போ செயற்கை பொருளை எப்படி சொல்லணும்? செயற்கை பொருளை கூறும் முறை குறித்து விளக்குங்கப்ப செயற்கை பொருளை ஆக்கமோடு கூறல். அந்த செயற்கை பொருள் எப்படி உருவானுச்சோ அந்த ஆக்கத்தோடு சேர்த்து சொல்லணும். மயிர் நல்ல ஆயினன், பைங்கூழ் நல்ல ஆயினன், நிலம் மெலிதாயிற்று. ஏன்னா நிலம்ங்கிறது இயல்பானது, அது மெலிதானது நாமளா செய்வதனால் தான் அது மெலிதாகுது. அப்படிங்கிறப்ப அதோட செயலையும் சேர்த்து நம்ம சொல்லணும். இயற்கை பொருளை இயல்போடு சொல்லணும், செயற்கை பொருளை செயலோட சேர்த்து செய்ய சொல்லணும். ஆக்கத்தோடு காரணத்தை சேர்த்து கூறுதல் விளக்குங்கப்ப ஆக்கம் தானே காரணம் முதற்றே அப்படிங்கிறாங்க. செயற்கை பொருளை ஆக்கம் கொடுத்து பேசும்போது காரணத்தை முதல்ல சொல்லி அதன் வழி ஆக்கம் சொல்லணும் அப்படிங்கிறாங்க. நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, மெலிதாயிற்று.
இந்த மாதிரி சொல்கிறப்ப நிலம் எளிதாயிற்று அப்படிங்கிறப்போ அதுக்கான காரணத்தையும் நம்ம இங்கே முன்னால் வச்சு சொல்கிறோம். அதோட என்ன என்ன செயல் நடந்துருச்சோ அதை முன்னிலைப்படுத்திக்கணும். காரணமின்றியும் ஆக்கம் கூறப்படுதல் குறித்து விளக்குகங்கப்போ ஆக்க கிளவி காரணமின்றியும் போக்கின்றென்ப வழக்கினுள்ளே அப்படிங்கிறது நூற்பா. உலக வழக்கில் ஆக்க கிளவி காரணமின்றியும் சொல்லப்படும். பயிர் நல்ல வாயின, அந்த இதெல்லாம் வந்து உலக வழக்கில் சொல்லப்படுவது. அடுத்து பால் மயக்குற்ற ஐயக்கிழவி தானறி பொருள்வையின் பன்மை குரல். பால் மயக்கம் தெரில அப்படிங்கிறப்போ திணை தெரிந்து பால் தெரியாத ஐயப்பொருளை அந்த திணையோட பன்மையாய் சொல்லிடணும் அப்படிங்கிறாங்க. ஆண்மகனோ பெண்மகனோ தோன்றுகின்றனவா அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ தோன்றுகின்றனர் அப்படின்னு சொல்லும்போது தோன்றுகின்றனவர் அப்படின்னு சொல்லிடலாம். பலர்பால அது ஆணான்னு தெரில பெண்ணான்னு தெரில. ஒருமைக்கு பன்மை முடிவு கூறுவதும் வலுவென்றாலும் ஐயப்பொருளை வர்றதுனால அப்படி சொல்லலாம் அப்படிங்கிறாங்க. ஆண்மகனோ பெண்மகனோ தோன்றுகின்றவர் அப்படிங்கிறப்ப இங்கே யார் அப்படிங்கிறது பலர்பாலுக்குரியது தானே, அதை எப்படி கொண்டு வந்து ஒருமையோ பன்மைக்கோ சொல்லலாம் அப்படிங்கிறப்ப அங்கே பால் தெரியலை, அப்போ சேர்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. இப்போ பன்மையை சொல்லிடலாம். அடுத்து திணையையும் குறித்து எழுதுக. இங்கே உயர்திணையா அக்ரணையான்னு தெரியலையே, அப்போ எப்படி எடுத்துக்கிறது? உருவேன மொழியினும் அக்ரணை பிரிப்பினும் இவ்வீற்றும் இருவீற்று முறித்தே சுட்டும் காலை அப்படிங்கிறாங்க. திணையையும் தோன்றி ஒரு வடிவ சொல்லை கருதினாலும் அக்ரணையை ஒன்று பல என பிரித்து சொன்னாலும் இரு நிலைக்கும் தொகுதி நிலையாக கூற வேண்டும். குற்றியோ மகனோ தோன்றுகின்ற உரு, ஒன்றோ பலவோ வயலில் புகுந்த மாடுகள் அப்படின்னு சொல்லி சொல்லணும். அங்கே வந்து திணை தெரியல இல்லையா, அதனால. அடுத்தது திணை பால் துணிவு குறித்து விளக்குக அப்படிங்கிறப்ப தன்மை சுட்டலும் உரித்தன மொழிப அண்மை கிளவி வேறிடத்தான என்பது அதற்கான நூற்பா. அதாவது ஐயுற்று துணிந்த போது வேறாகிய பொருட்கள் வரும் ஐயக்கிழவி துணியப்பட்ட பொருளை சுட்டலும் உரித்து என்பர். குற்றி அன்று மகள் பெண் அல்ல ஆண் அப்படின்னு சொல்லி குறிப்பாக சொல்லணும் அப்படிங்கிறத இங்கே விளக்குறாங்க. இத்துடன் இந்த காணொலியை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் PGTRB தேர்வுக்கான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.